இன்றைக்கி நம்ம South Indian Life Style என்ன பண்ண போகிறோன்னா, இட்லிக்கு தேவையான தக்காளி சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அரை முடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 10 பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, 2 கிராம்பு, அதுக்கப்புறம் 2 பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, சாம்பார் மிளகு பொடி 1 ஸ்பூன், வரமிளகாய் தூள் 1 ஸ்பூன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்சனையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சனையும் நான் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கணும். தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து சாம்பார் தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டுட்டோம். இது பார்த்திங்கன்னா சீக்கிரம் செஞ்சிடலாம், ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். எல்லாமே பச்சையாக போட்டு அரைச்சி அவ்வளோதான், தாளிச்சுட்டா சீக்கிரம் வேலையாயிரும். இது இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.